payanapadugiraen. நேரம், தூரம், பாதை யாதொன்றும் தீர்மானமில்லாமல் பயணப்படுகிறேன். என்னைத் தேடி, என் வேர்களைத் தேடி. எதுவும் குறையில்லை. எனினும் நான் முழுதாய் இங்கில்லை. முற்றுப்பெறாத உணர்வுகள் தலை தூக்கையில், பருந்துக்கு பயந்து கோழியின் இறக்கைக்குள் பதுங்கும் குஞ்சுகளாய் பால்யத்தின் நினைவுக்குள் ஓடியடைகிறேன்.
அப்பா ஏதாச்சும் கதை சொல்லுங்கப்பா.
பால்யத்தின் வாசல் திறக்கையில் மிதக்கும் காற்றில் எங்கும் அன்பின் வாசம். அது அப்பாவின் நேசம். நினைக்க நினைக்க நெஞ்சு கனத்து வைரமாகும். அப்பா ஓர் சகாப்தம். அவர் அன்று சொல்லித் தந்த நாகரீகமும் தைரியமும் சுதந்திரமும் தன்னம்பிக்கையும் தான் இன்று வரை என்னை கைப்பிடித்து செல்கிறது. சுதந்திரமானவளை, தனியே இயங்கும் ஒருத்தியை, உயரங்களை இலக்காய் கொண்டவளை இவ்வுலகம் இணக்கமாய் பார்ப்பதில்லை. ஆயிரம் எதிர்ப்புகள் சூழ்ந்த போதும் தடுமாறியதில்லை, தலை கவிழ்ந்ததுமில்லை. தன்னம்பிக்கை ஒன்றே ஆயுதமாய், எனக்கு நானே துணையாய், என்னோடு கை சேர்த்தபடி நான். சிறகுகள் நனைந்து கனக்கையில், சுற்றும் சுருங்கையில், பிறப்பிடம் தேடி மெல்ல ஊர்கிறேன்.
அப்பா ஃபால்ஸ் எப்போ கூட்டிட்டு போவீங்கப்பா?
ஆறு.
அருவியும் மலைகளும் சாரலும் தென்றலுமாய் அணைத்துக் கொள்ளும் எல்லாம் மறந்த தியானத்தில் மனதுதிர்க்கும் ஒற்றை வார்த்தை, அப்பா. அருவி என்னை ஆட்கொள்கையில் ஆன்மா நிறைந்து மனமங்கு காற்றில் பூத்தும்பியாய் அப்பாவின் நெற்றி முத்தத்தை அசை போட்டபடி மீண்டும் மீண்டும் நிகழ்காலத்தில் கால் வைக்கையில் நெஞ்சம் முன்னிலும் உறுதியாய் கடலும் மலையும் மட்டுமென்ன, பிரபஞ்சத்தையே விலை பேசுவேன். நான் எனக்கானவள்.